Hi buddies, this is Haja மாஸ்கோலேருந்து. நம்மளுடைய டூரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 டேஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து சென்ட் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம் மாஸ்கோக்கு ஏர்போர்ட்டுக்கு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அவங்களுடைய டூர் அனுபவத்தை பற்றி. முதல்ல வந்து இவங்களோட நேம் வந்து சமாதானம் ஆண்டி. ஸோ அவங்ககிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம். எங்கள் சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம்.
கொஞ்சம் சவுண்டா. ஆ
சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே நாங்கள் இந்த டூர், இது டூர் இல்லை, டூர் மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் இது சொந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்குது.
ம்
எங்களை ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாங்க பசங்க. ஹாஜா, தோழர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். மாஸ்கோ பார்த்தோம், வோல்காகிராட் பார்த்தோம்,
ஆ ஆ
அப்புறம் லெனின்கிராடு, ஸ்டாலின்கிராட் எல்லாம் பார்த்தோம்.
ம்
செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பார்த்தோம்.
ம் ஆ
எல்லாமே ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக அமைஞ்சுது.
ம் தோழர் லெனின் அவர்களை பார்த்த அனுபவம் எப்படி இருந்தது?
தோழர் லெனின் அவர்களை பார்த்த அனுபவமாக சிலிர்த்து போச்சு.
ஆ
எல்லாரும் வாங்க, வந்து பாருங்க, ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஆ
இது ஒரு இந்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது நீங்கள் யாருமே. இதை ஒன்ஸ் வந்து பார்த்துடணும் லைஃப்பில். இது ஒரு கிஃப்ட் நமக்கு.
ஆ. சாரோட பேர் Sanalkumar.
Sanalkumar,
அவங்க வந்து போஸ்ட் மாஸ்டராக ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டர் அவங்க, ஃப்ரம் கன்னியாகுமரி. சொல்லுங்கள் சார், எப்படி இருந்தது டூரு?
நான் ரொம்ப நினைத்ததை விட ரொம்ப பீஸ்ஃபுல்லாயிட்டும் ரொம்ப அன்பாக பார்த்து கொண்டார்கள். நீண்ட நாளே கனவு ரஷ்யா பார்க்கணும் பார்க்கணும் என்று. அது ராஜேந்திரன் தோழர் தலைமையில் எல்லாம் நல்ல முறையில் நல்ல சாப்பாடும் எல்லா உணவு பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்தது. ஒவ்வொரு இடத்துக்கும் அவருடைய சொந்த ரிஸ்க் எடுத்து காரில் எங்களை கொண்டு சென்றார்கள். நாங்கள் மிகவும் சந்தோஷமாக ஊர் திரும்புகிறோம். நீங்களே அதை அனுபவிக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் வந்து திண்டுக்கல்லேருந்து வராங்க.
Selvam,
செல்வம் டிஎஸ்பி சார், இவங்க retired DSP officer.
retired DSP.
So அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. எப்படி சார் இருந்துச்சு டூரு? நம்ம டூர்
நான் நம்ம டூரை பற்றி சொல்கிறதுக்கு முதல்ல என்னை பற்றி சொல்லிடுறேன். நான் வந்து செல்வம், என்னுடைய நேட்டிவ் மதுரை உசிலம்பட்டி பக்கம் இருக்கிற ஒரு வில்லேஜ் தும்மக்குண்டுன்ற கிராமம். நான் இப்போ சென்னையில் அசிஸ்டன்ட் கமிஷனராக ஒர்க் பண்ணேன். கொடைக்கானல் டிஎஸ்பியாக சர்வீஸ் முடிச்சுட்டு இப்போ ரிலாக்ஸாக இருக்கும்போது எனக்கு என் நண்பர் திரு டாக்டர் ராஜேஸ்வரன் மூலமாக எனக்கு இந்த டூரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே இது வந்து நம் மக்களோடு மக்களாக நம் தோழர்கள் திரு ராஜேந்திரன் அவர்களும் அருமை மாப்பிள்ளை திரு காஜா அவர்களும் நம் உடன் இருந்தது மெய்சிலிர்க்க வைத்தது. அனைத்து நேரங்களிலும் எங்களுடனே உடன் இருந்தார்கள். எங்கு சென்றாலும் உடன் வருவார்கள். எல்லா இடத்தையும் நிதானமாக நிம்மதியாக சுற்றி பார்க்க வைத்தார்கள். எனது தம்பியின் பெயர் லெனின். அதற்காகவே நான் அந்த லெனின் அவரின் உறங்கும் இடத்திற்கு சென்று பார்வையிட்டு எனக்கு மிகவும் தத்ரூபமாக இருந்தது. அவரை நேரில் பார்த்தது போல் எனக்கு ஒரு நல்ல அனுபவம், மிக்க மகிழ்ச்சி.
சார், டிஎஸ்பி சாரோட மிஸ்ஸஸ் எப்படி இருந்துச்சு ஆண்டி?
எனக்கு டூர் வந்த மாதிரியே இல்லை, கெஸ்ட்டாக வந்த மாதிரி இருக்குது. வந்து விருந்து சாப்பிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்குது. ஜோதி உண்மையிலே என் சகோதரி அவங்க. எனக்கு அந்த பொண்ணு தன்யா எனக்கு விட்டு பிரியவே மனசே வரல.
தன்யா.
நீங்கள் வந்தீங்கன்னா அதை அனுபவிப்பீங்க. நேரில் வந்து எல்லாம் பாருங்கள்.
பார்த்து போங்க, பேசலாங்க. உடம்பு பார்த்து வாங்க. ஓகே.
நீங்கள் இந்த மாதிரி ரஷ்யா சுற்றி பார்க்க வரணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.